தமிழ்நாட்டிலிருந்து படிக்க போய் அமெரிக்காவில் அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஸ்டூடெண்ட்டாக போவாங்க. ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடியும் சரி, இல்லை இப்போ இப்படி போகிற பிள்ளைங்களும் சரி, படிக்கிறதுக்காக போகிற பிள்ளைங்க படிக்க மட்டும் செய்ய மாட்டாங்க, பார்ட் டைம் ஜாப் மாதிரி பண்ணுவாங்க. அந்த ஹோட்டலில் பண்ணுவாங்க, சில வெளி இடங்களில் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணிவிட்டு அந்த காசை சேர்த்து வைப்பாங்க, அதை அவங்க செலவுகளுக்கு வச்சுப்பாங்க. இந்த மாதிரி 30 வருஷத்துக்கு முன்னாடி போன ஒருத்தர் அங்கேயே படித்து, அங்கேயே வேலைக்கு எடுத்து, அங்கேயே இவர் சொந்தமாக பிஸ்னஸ் ஆரம்பித்து பல பேர்களுக்கு வேலை கொடுத்து இப்போ அரண்மனை மாதிரி ஒரு வீட்டை நிர்வகித்து அது நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பும் கொடுத்துருக்கார். திரு செல்வான்னு ஒருத்தர் அமெரிக்காவில் போய் காலை ஊன்றி அவ்வளவு பெரிய பிஸ்னஸ் மேக்னட்டாக வளர்ந்துக்கிட்டு வராரு. நம்ம ஆக்டர் நெப்போலியன் கூட பார்த்தீங்களா, ஒரு சீசனுக்கு நல்லா அவர் பீக்கில் இருந்தப்பவே அவங்க பிள்ளைக்கு ஒரு பெரிய பிள்ளைக்கு ஒரு குறை இருக்குன்றதுனால அமெரிக்காவுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக போனவர் அங்கேயே பிஸ்னஸ் பண்ணி அங்கேயே எல்லாமே செஞ்சு பல பேர்களுக்கு வேலை கொடுக்குறாரு. தமிழர்களுக்கு ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ஸு, ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் அவர் தராரு. தமிழர்களாக இருந்தால் அவங்க ஒர்க்கிங் இதில் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் தராரு. நிறைய பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுத்துருக்கு. அந்த ஒரு குழந்தைய எல்லாரும் இறந்து போயிடுவான், இத்தனை வயசுக்கு மேலே அவன் இருக்க மாட்டான் அப்படின்னு சொன்ன ஒரு குழந்தைய ஆளாக்கி அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி அவனை இவ்வளவு நாளும் காப்பாற்றி அந்த குடும்பத்தையே ஒரு பெரிய ஊன்றுகோலாக இருந்து தாங்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு அரண்மனை மாதிரி அவரோட வீடும் பார்த்திங்கன்னா பேலஸ் மாதிரி தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, அத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அவ்வளோ பேர் அவர் கீழே வேலை செய்கிறாங்க. ஆனால் அந்த ஆளுமை பாருங்களேன், இன்னும் அந்த வயசானாலும் சிலருக்கு இந்த ரஜினிகாந்தோட ஒரு டைலாக் இருக்குது, வயசானாலும் உங்கள் வயசானாலும் உன்னோட திமிரும் ஸ்டைலும் போலம்பாங்க. அந்த மாதிரி சிலருக்கு அது போகாது. எத்தனை வயசானாலும் அந்த ஆளுமை, அந்த ஒரு ஒரு விதமான பரபரப்பு, ஒரு விதமான அவங்களோட மேனரிசம் அது மாறாது.
இங்கிருந்து அங்கே போய் அமெரிக்காவில் காலுன்றதே பெரிய விஷயம். இதில் ஒரு அரண்மனையான ஒரு வீட்டையும் ஒரு பெரிய பிஸ்னஸையும் நிர்வகித்து நிறைய பேருக்கு வேலை கொடுத்து அதை கொண்டு போகிறது எவ்வளோ பெரிய விஷயம். நெப்போலியன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க மனைவிக்கு அவர் அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறார், பிள்ளைங்களுக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறார். ஒரு சில வீடுங்களில் அதான் சிதம்பரம் ஆட்சி, அவங்க அவங்க ஃபிங்கர் டிப்பில் வச்சுருப்பாங்க. 90% வந்து பெண்கள் இப்படி ஆளுமை பண்ணால் 10% இருக்கிற அந்த மாதிரி ஒரு ஆளுமையான ஒரு ஆண் அதை ஒரு ஃபிங்கர் டிப்பில் வச்சுருப்பாங்க எல்லாத்தையும். அவங்க வீட்டில் என்ன இருக்குது, ஒரு சின்ன பொருள்லேருந்து பெரிய பொருள் வரைக்கும், இது என்ன செய்யணும், இது என்ன செய்யக்கூடாது, இது என்ன பண்ணணும், எல்லாத்தையும் அவங்க அழகாக செய்வாங்க. அதை போல் திரு செல்வாவும் பார்த்திங்கன்னா அவரோட வீடு அரண்மனை மாதிரி இருக்கிறது மட்டும் இல்லை, ஒவ்வொன்றும் தமிழ்நாட்டு பாரம்பரியமாக ஒரு ஊஞ்சல் ஆகட்டும், ஒரு யானை பொம்மைங்க இங்கேருந்து எப்படி அந்த பொம்மைங்கெல்லாம் எப்படி வச்சுருப்பாங்களோ அந்த மாதிரி ஊஞ்சலும் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டு பாணியில் அவர் ஒரு ஹாலில் போட்டு வச்சுருக்காரு. அந்த பொம்மைங்கள்லாம் தமிழ்நாட்டு கல்ச்சர் மாதிரி இருக்குது. அவரோட வீட்டில் எல்லாமே பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டு கல்ச்சர். நெப்போலியனோட வீட்லேயும் பார்த்திங்கன்னா அப்படியே தமிழ்நாடு ப்ளஸ் ஸ்டேட்ஸ் அது மாதிரி கலந்து இருக்கும். அவர் சில வார்ட்ரோப்லாம் பாப்பா காமிப்பார். அவங்க மனைவிக்கு ஏற்ற மாதிரி சின்னதாக அவங்க குள்ளமாக இருக்காங்க, இவர் நல்லா ஹைட்டாக இருக்கார். அவங்க மனைவிக்கு ஏற்ற மாதிரி வார்ட்ரோப்பு, இவருக்கு ஏற்ற மாதிரி வார்ட்ரோப்பு, இந்த மாதிரி ஒன்று ஒன்றும் பார்த்திங்கன்னா அப்படியே பார்த்து பார்த்து செய்வாங்க. அவரோட பண்ணையெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாடுகள்லாம் அவர் இதில் காமிக்கிறாங்க, ஒரு வீடியோவில் காமிக்கிறாங்க. ஒரு சைடு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மேய விடுவாங்களாம், அதுக்கப்புறம் ஒரு சைடு. அப்போது அது பாருங்களேன் அந்த கால்குலேஷன், ஒரு சைடு மேய்ஞ்சி அதை இது பண்ணி இருக்கிறதுக்குள்ளே இந்த சைடு வளர்ந்துடும்.
குன்றேறி நின்றவனே குமரா என் முருகையா, உருகாதா மனசுனக்கு உன்னை விட்டா யாரையா, ஊற்றுக்கண் போலத்தான் உப்பு தண்ணி கொட்டுதையா, வேலவன காணாம வெந்து மனம் வாடுதையா, ஆறு முகம் உனக்குண்டு அழகான மயிலுண்டு, ஆறுதல் தான் சொல்ல ஒரு ஆளும் இல்லை இங்கெனக்கு, வேல் பிடித்தவன் விட்டு இடலாமா, வீழ்ந்து தொழுதவன் அழலாமா, அப்பன் சிவனும் மறந்தாரா ஆண்டிக்கோலம் முறைதானா,
முருகன் ரொம்ப சோதிப்பார், ரொம்ப சோதிப்பார். அப்பயே தெரிஞ்சு போயிடும் அவருக்கு பிடிச்சவங்க நம்மன்னு. அவ்வளவு சோதனைகள் இருக்கும். ஆனால் நம்ம நினச்சிப்போம், தனிச்சிட்டோம், தனிச்சு இருக்கோம் பா, நம்மளுக்கு யாரு அப்படின்னு. ஆனால் இடத்தும் வலப்புறத்தும் எங்கேயும் முன்னையும் பின்னையும் அவர் வருவார், அவர் வருவார், அவர் பார்த்துப்பார். அவ்வளவுதான், அப்படியே போயிட்டே இருக்கணும். ஒரு சமயம் எனக்கு அப்படி நடந்தது. யாரும் யாரும் இல்லை, எல்லாம் அப்படியே விட்டாச்சு, அவ்வளோதான். என்ன இருக்கு, ஒரு லேடி. அந்த நேரம் ஆஹா முடிஞ்சது கதை அப்படின்னு நினச்சப்போ பெரிய மிராக்கள் தான், பெரிய மிராக்கள் தான். அங்கே அவ்வளவு ஒரு சோதனை. ஆனால் கடைசியில் நம்ம தான் ஜெயித்தோம். நம்ம கிட்ட யாரும் நிற்க முடியலை, அப்படி கொண்டு வந்தார். அவ்வளவுதான். முருகா முருகான்னு சொன்னாலே எல்லா கடவுளையும் கூப்பிட்ட பலன். அவர் பார்த்துப்பார். இறையருள் நம்மளோட வரும் அப்படின்னு போய்கிட்டே இருக்க வேண்டிய.